ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மார்ச் 21ற்கு பிறகு மாறக்கூடிய கிரகங்களால் கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு செயலும் செய்தும் இதுவரை வெற்றி அடையாமல் போயிடுச்சுங்க. காரியம் இவங்களுக்கு முழுசாக நடந்ததே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு இவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒன்று அது பாதியிலே நிற்கிற மாதிரி இருந்திருக்கும். இன்னும் ஒன்று அது செய்தும் பலன் இல்லாமல் போயிருக்கும். இதனாலேயே இவங்க நிறைய முயற்சி பண்ணி ஏமாந்து, முயற்சி பண்ணி மற்றவங்க பேச்சை கேட்டு நிறைய ஏமாற்றம், பொருளாதார விரயம், தேவையில்லாத மன உளைச்சல், மனக்குழப்பம். அதாவது ஜெயிக்காம இருந்து ஜெயிக்கலை அப்படின்றத விட ஒரு செயல் செய்து ஜெயிச்சிட்டா பரவாயில்ல, ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்ற இருக்க நம்பிக்கையை அவங்களுக்கு உடையிறதுனால அவங்களால மன உளைச்சல்லேருந்து வெளியே வர முடியாமே இருக்கிறாங்க. எந்த செயலும் செய்யாமல் வெற்றி அடையாமே இருந்துட்டா கூட பரவாயில்ல, ஆனால் இவங்க எல்லா செயலையும் செய்து அதில் தோல்வியை பார்க்கும் பொழுது அவங்களோட மனசு அவ்வளோ பலகீனமாகறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சுங்க. இதனாலே நிறைய இடத்துல அவங்க தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்கிட்டாங்க. என்னால் எதுவுமே செய்ய முடியாதோ, எனக்கு எதுவும் செட் ஆகாதோ, இல்லை நான் பண்ணுறது தான் தப்போ அப்படின்ட்டு அவங்க மேலேயே அவங்க தவறை வந்து போட்டுக்க ஆரம்பிச்சது. இதனால ரொம்ப வந்து அவங்க முன்னாடி எல்லா இடத்துலையும் வந்து நிற்கிறதுக்கு கூட அவங்க சங்கோஜப்பட்டிருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள நிறைய தாழ்வு மனப்பான்மை, நமக்கு எதுவும் செட் ஆகாது, நம்ம எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு இத்தனை நாட்களாக நடந்த பிரச்சனையால் அவங்க வந்துட்டாங்க. உண்மையிலே கடகராசிக்காரர்களுக்கு எந்த செயல் செய்தாலும் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி ஒரு நிலைமெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. யாருக்குமே எது செய்துமே வெற்றி அடையாதுன்ற இடமே யாருக்குமே கிடையாதுங்க. நிச்சயமா இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது இவங்களுக்கானது என்ன அப்படின்னு இவங்க தேடலை. ஒன்று, எதை எடுத்தாலும் செய்வாங்க. எதுலையோ ஒன்றுத்துல நான் ஜெயிக்க போறேன்றதை மட்டும்தான் இவங்க மனசுல வச்சிருக்காங்களே கோசரம் இவங்க எதை செய்தால் வெற்றி அடையலாம், எப்படியெல்லாம் செய்யணும், எவ்வளோ முதலீடு போடணும்னு எதுவுமே கணக்கு இல்லாமல் எல்லாமே செஞ்சுட்டாங்க. அதிகப்படியான பொருளாதார விரயம், அதிகமாக போட்டால் அதிகமாக எடுத்துடலான்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு. அதெல்லாம் இல்லைங்க. 1 ரூபா போட்டால் 10 ரூபாய் எடுக்கிறதும் இருக்குது, 10 ரூபா போட்டு 1 ரூபாய் எடுக்கிறதும் இருக்குது. அது அவங்கவுங்க கையாளும் விதம், அவங்கவுங்க செயல்படுத்தும் விதம், இது எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் யோசித்து செயல்படாமல் விட்டதுன்னு வேணால் சொல்லுங்கள். ஆனால் உங்களால் எதுவுமே முடியாது, நான் எதுக்குமே இல்லை அப்படின்ற இடத்துக்கு எப்பயுமே கடகராசிக்காரர்கள் வராதிங்க. உங்களுக்கானது எல்லாமே நிச்சயமாக இருக்குதுங்க. அதே போல் இன்னும் ஒன்றும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நான் என்ன செஞ்சாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, என் கூட இருக்கிறவங்க என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு. இது உண்மைதானா? அவங்க பொய் சொல்லலை. இவங்க கூட இருக்கிறவங்களால தான் இவங்களால வளர்ச்சி அடையவே முடியல. எங்கே இவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்களோன்ற பயத்திலேயே இவங்களை வந்து உசுப்பேத்தி விட்டுட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வெற்றியோ தோல்வியோ வெளியே சொல்லாமல் இருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாங்க. தோல்வியில கூட வெற்றி அடைஞ்சிடலாம். எப்படியாவது அதை நம்ம மாற்றி தோல்வி அடைய போகுதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதை நம்மளோட முயற்சியால் அதை சரி பண்ணிக்கலாம். நீங்கள் அதை வெளியே சொல்லும் பொழுது அடுத்த அடி உங்களால் வைக்கவே முடியாது. நீங்கள் தோத்தது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஊர் ஃபுல்லாக தெரிய வைக்கிறது யாருன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க. இதனால நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. அப்படி ஒரு நிலைமையை ஏன் ஏற்படுத்திக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன். முதல்ல அதுலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. அப்படியே கூட இருக்கிறவங்க உங்களுக்கு வேணும்னாலும் எல்லா ரகசியத்தையும் வெளியே சொல்லாதீங்க.
உங்களோட செயல்பாட்டை உங்கள் மனசுக்கே வச்சுக்கோங்க. உங்களுக்கு உரியவங்க கிட்ட மட்டும் சொல்லுங்கள். வெளியே இருக்கிற ஆட்கள் கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஜெயிச்சிட்டிங்கன்னா எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். தோக்கிறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும், ஜெயிக்கிறது மற்றவங்களுக்கு எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் தோக்கிறது வெளியே சொல்கிறதுனால தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருது. பரவாயில்ல, இது வரைக்கும் போனது போகட்டும், விட்டுடுங்க, நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஏதோ ஒன்று எளிமையாக கிடைச்சிட்டு அது நல்லா இருக்காது. அதனால தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏதோ பெருசாக பெரிய வெற்றி உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்ல காலங்களாக தாங்க இருக்குது. மார்ச் 21க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ஒரு சில ராசிகளுடன் மட்டும் நீங்கள் வந்து பழகாமல் இருந்தாலே போதுங்க, நிறைய மாற்றம் உங்களுக்கு வந்துடும். அதாவது கடகராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரங்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அவங்க நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் மேஷ ராசிக்காரங்கிட்டையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மகர ராசிக்காரர்கள்கிட்டமும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இப்படி அவங்க ஒரு சிலவங்க கிட்ட, ஆனால் அவங்கள விட்டு நம்ம விலகணும்னு கிடையாது, எச்சரிக்கையாக இருங்க. உங்களோட ரகசியங்களை சொல்லாதீங்க. வெற்றியோ தோல்வியோ அதை அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணுன்ற எண்ணத்தை மட்டும் வச்சுக்காதீங்க. இதை மட்டும் செய்தாலே போதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களால் எளிமையாக வந்து வெற்றி அடைஞ்சிட முடியும். அது தோத்தா உங்களுக்கான பிரச்சனை, அது உங்கள் பிரச்சனை. ஏன் அதை வெளியே போய் சொல்லிக்கிட்டு அவங்க வந்து உங்களை வந்து இன்னும் மேலும் பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க? வெளியே தெரிய வேண்டிய அவசியமாக கிடையாதுங்க. அதனால தைரியமாக வெற்றிக்கான வழிவகையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கலாம். தப்பு கிடையாது. நினைச்சதை செய்யலாம். நினைச்சதை செய்யக்கூடிய காலத்துல தான் இருக்கீங்க. சிறப்பான காலத்துல தான் இருக்கீங்க. மார்ச் 21க்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நிறைய மாற்றத்தை ஏற்படுத்த போதுங்க. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காதீங்க. எவன் வேணாலும் எது வேணாலும் பண்ணியிருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற காலம் வரும். அது வரைக்குமே நீங்கள் உங்களை மட்டும் எண்ணி பாருங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். கடகராசிக்காரர்களிடம் இருக்கும் இன்னொன்று என்னன்னா, எனக்கு எவ்வளோ திறமை இருக்குது, என்னால் எதுவுமே வெளிப்படுத்த முடியலையேன்னு ரொம்ப கவலைப்படுவீங்க. உங்கள் திறமைகள் எல்லாம் இனி எல்லா இடத்துலையும் தெரியுங்க. உங்கள் பேர் புகழ் உயரும். வரக்கூடிய காலங்களில் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. நீங்கள் யாருன்னு இவ்வளோ நாள் தெரியாத இருந்தவங்க, அப்படியே தெரிஞ்சாலும் உங்களை வந்து ஒரு அலட்சியமாக பார்த்தவங்க முன்னாடி வெற்றி நடை போடுறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலமும் இருக்குதுங்க. நீங்கள் அதில் சரியாக இருந்துக்கிட்டா மட்டும் போதுங்க. வேற ஒன்றும் நீங்கள் செய்ய தேவையில்லை. எல்லாரையும் எளிமையாக நம்பாதீங்க. நல்லவங்களா கூட இருக்கட்டும்ங்க, அவங்க நல்லவங்க நம்புற வரைக்கும், நம்ம சரியாக புரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்கள நம்பவே நம்பாதீங்க. நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பழகிறது நல்லது. ஏன்னா எல்லாரையும் நம்ம வந்து நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பழகிற விதத்தில் பழகிட்டீங்கன்னா, எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இனி பிரச்சனை வராமல் தடுத்துக்கலாம். எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் வீணாக்கிறதுக்கு ஓரளவுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றியை நீங்கள் அடைஞ்சிக்கலாம். அவங்களுக்கும் உங்ககிட்ட வம்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயும் உங்களை ஒரு எரிச்சல் மூட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு ரகசியம், உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, உங்களுக்கானது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யாருன்னு உங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்காரர்கள் இதை மட்டும் செய்தாலே போதுங்க. இனி வாழ்க்கையில் இந்த அளவுக்கு பிரச்சனை வரவே வராதுங்க. இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். கடன்ல இருந்து வெளியே வந்துடலாம். கடன் தலைக்கு மேலே இருக்கே, நான் எப்படி வெளியே வரணும்னு வந்துதான் ஆகணும். வரக்கூடிய காலம் வந்துருச்சுன்னா அது வெளியே வந்துடுவீங்க இல்லையா?
அது வந்துடுவீங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, மாற்றம் ஏற்படும். நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றம் வரும். ஒரே நாளில் எடுத்தங்கவுத்தன்னு எந்த மாற்றமும் ஏற்படாதுங்க. நம்ம வேணால் எடுத்தங்கவுத்தன்னு ஏதாவது செஞ்சுட்டு போகலாம். ஆனால் கிரக நிலவரம் ஒரே நாளில் என்றைக்கு எதையும் மாற்றி விடாது. அதே போல் கிரகம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் நல்லா இருக்குங்க. எப்பயுமே கடவுள் வந்து எல்லாத்தையும் மூடி அப்படியே உங்களை கஷ்டப்படுத்தணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. கடவுள் நினைக்க மாட்டார். ஒரு கிரகம் சரியில்லையா, இன்னொரு கிரகத்தை வச்சு அந்த கிரகத்தை சரி பண்ணுற அளவுக்கு நமக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஆனால் நாம் அதை பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கணும். இப்போ எதெல்லாம் சரியில்லைன்னு பாருங்கள். இப்போ வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இப்போ மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் கொஞ்சம் சரியான இடத்துல இல்லாதனால உங்களுக்கு தேவையில்லாமல் அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கூட இருக்கிறவங்க ஏற்கனவே என்னென்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல, அதில் இதையும் சேர்த்துக்குவாங்க. உங்கள் பேரில் அநியாயத்துக்குன்னு ஒரு பழியை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யாத தப்பை செஞ்சதா சொல்லுவாங்க. நீங்கள் உஷாராக இருந்தால் மட்டும் போதுங்க. கிரகம் சரி இருக்குது சரியில்லைன்றதை விட நீங்கள் உஷாராக இருந்துட்டாலே அவங்க எப்படி உங்கள் பேரில் நீங்கள் அலட்சியமாக இருக்கும்போது தானே அதெல்லாம் செஞ்சு விட்டுறாங்க. உஷாராக இருந்து பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும். அதே போல் குலதெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. சூரியன் சரியில்லைன்னா குலதெய்வத்தை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, சூரியன் உங்களுக்கு சரியாயிடும். குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே சூரியனால எந்த பிரச்சனையும் வராது. அவர் வந்து நவகிரகங்களுக்கு தலைவனாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்துக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். அதனால நீங்கள் வந்து குலதெய்வத்தை மட்டும் நினச்சிக்கோங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு சூரிய பகவானால் எந்த பிரச்சனையும் வராது. அவர் நல்ல கிரகங்க, உங்களுக்கு நல்லதா செய்வார். இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே செய்யும் பொழுது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்ற, குலதெய்வத்தை நீங்க ஆண்டுக்கு ஒரு முறைனா வழிபாடு பண்ணிடுங்க. தினந்தோறும் மனசளவுல நினைச்சுக்கோங்க. சூரியன் உங்களுக்கு சரியில்லாததுனால விருச்சிக ராசிக்காரர்களிடம் ரொம்ப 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 ஜாகிரதையா இருக்கணுங்க. ஏன்னா சூரியன் தான் அவங்க ராசிக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி விடுறதுக்கு அந்த மாதிரி ராசிக்காரங்கள் தான் உங்களுக்கு வருவாங்க. அப்போ கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பார்த்து பழகுங்க. ஆனால் எனக்கு எப்படிங்க தெரியும் அவங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம்னா, உங்களுக்கு ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை கொடுக்குறாங்க பாருங்க, இவங்கெல்லாம் அந்த ராசியாக தான் இருப்பாங்க. நல்லவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. இவங்களோட நேரத்துக்கு உங்களுக்கு அவங்க ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம். உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போ அவங்களிடம் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். இதுக்காக நீங்கள் அவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. செவ்வாய் உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் மட்டும்தான், குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்குது. ஆனால் இது வந்து மாறிடும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாதுங்க. என்ன இடம் விற்க போகிறேன் வாங்க போகிறேன்றதை மட்டும் இப்போ கொஞ்ச நாளைக்கு அதை தள்ளி வைங்க. இல்லை உஷாராக அதில் என்ன இருக்குன்னு பாருங்கள்.
உங்களோட நிலத்தோட மதிப்பு என்ன, வீட்டோட மதிப்பு என்னன்னு பார்த்து வியாபாரம் பண்ணுறதுக்கு பாருங்கள். நீங்கள் வாங்குறதா இருந்தால் அதில் வில்லங்கம் இருக்கான்னு பார்த்துக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அது செவ்வாய் நல்ல கிரகமாக இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல இருந்தாலும் நல்ல இடத்துல இல்லைனாலுமே இதெல்லாம் நீங்கள் பொறுப்பாக பார்த்துட்டாலே கிரகங்களால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாதனால தானே இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ உங்கள் வீட்டு தோழியாக இருந்து என்னால் முடிஞ்சது இதெல்லாம் சொல்கிறேங்க, பார்த்துக்கோங்க, சரியாயிடும், கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுறதுக்கே ஒரு ஆள் தேவைதாங்க படுது இந்த காலத்தில். அப்பெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இப்போ யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, சொல்லி கொடுத்தா நம்மளோட அவங்க வளர்ந்துருவாங்களோ, நம்மளை மீச்சமாக நின்றுடுவாங்களோ, அதுக்கு நம்மளோட 10 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டா நாம வந்து ஒன்றும் இல்லாமல் நின்றுடுவோமோ, யாருமே நல்லா இருக்கக்கூடாதுன்ற எண்ணத்துல தான் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இல்லைன்னா எல்லாமே சொல்லி கொடுத்துடலாம். நீயும் நல்லாரு நானும் நல்லாருன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு யாரும் ஆட்கள் இல்லை. அதனால என்னால் முடிஞ்சது, நீங்கெல்லாம் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன்ற எண்ணத்துல தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் புதன் வந்து உங்களுக்கு நட்பு கிரகமாக வருதுங்க. இது இன்னும் புத்திசாலித்தனத்தில் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக இருக்கும். திறமைகள் நல்லா இருக்கும். ஏற்கனவே திறமைசாலி தான் நீங்கள், இருந்தாலும் இப்போ நல்ல திறமையாக இருப்பீங்க. உங்களோட திறமைகளெல்லாம் வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். இப்போ அதற்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குதுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகம் பிறக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இவ்வளோ நாள் மன அழுத்தத்துலேயும் ஏன் செய்யணும் எதுக்கு செய்யணும் பேசாமல் இருப்பீங்க, சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, சோர்வாக இருப்பீங்க. ஆனால் இப்போ மாறுதுங்க அதெல்லாம். நீங்களே தெளிவாயிடுவீங்க. செயல்பாட்டை வந்து தெளிவுபடுத்தி செய்ய ஆரம்பிப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க. இதெல்லாம் செய்யலாம், என்னாலே செய்ய முடியும்னு ஆசை உங்களுக்குள்ளே வரும். நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு ஏதாவது என்னால் முடியுதா பார்ப்போன்னு இறங்குவீங்க. ஆனால் நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிருவீங்க. நான் வெற்றி அடைஞ்சிடும் வெற்றி அடைஞ்சிடும் நிறைய செயல் செய்து தோற்று போயிருக்கலாம். இப்போ சாதாரணமாக ஒன்று செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிரும். எந்த செயல் செய்தாலும் அதை முழுசாக செய்யணும்னு நினச்சி செய்யுங்க. பாதியில் விட்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது தோற்று போகுதுன்னு உங்கள் மனசுக்கே தெரிஞ்சாலும் அதை அப்படி நினைக்காதீங்க. அதில் திருப்பி இறங்கி செஞ்சு பாருங்க. அதில் கடைசியில் வெற்றியாக கூட இருக்கலாம். இது தோற்று போயிடும், பாதியிலே ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. இது சரி வராது போல இருக்கே, இது நமக்கு செஞ்சால் ஏதாவது வேஸ்ட்டாக போயிடும்னு அதுதான் வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் அப்படிலாம் செய்யக்கூடாது. வெற்றியோ தோல்வியோ ஒரு செயலை எடுத்துக்கிட்டால் கடைசி வரைக்கும் இறங்கி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு தோல்வி அடைய வாய்ப்பு இல்லைங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. இவ்வளவு நாளாக குடும்ப வாழ்க்கையை ஒழுங்காக நடத்த முடியாமல் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மன அழுத்தத்தில் இருந்த நீங்கள் இனி குடும்ப சூழ்நிலை மாறுங்க. உங்களுக்கு குடும்பத்திலேருந்து சப்போர்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களை வந்து நீங்கள் எதற்காக செஞ்சீங்க, ஏன் இது நடந்துச்சுன்னு அவங்க புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் கூட இருக்கவங்க புரிஞ்சு உங்களை சப்போர்ட் பண்ணால் தானே வெளியே நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் அதற்கான காலம் இவ்வளோ நாள் இல்லாமல் இருந்திருக்கலாம், மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ அவங்க சப்போர்ட்டுக்கான காலம் வந்துருச்சு. உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி நடந்துருச்சு, இனிமே உஷாராக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை இருக்கு. உங்களை தட்டி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இவ்வளோ பிரச்சனையிலையும் நீ தைரியமாக தான் இருக்கிற, தோற்று போகலை, ஜெயிக்கலாம், காலம் இருக்குது, ஓடிக்கிட்டே இருன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பூஸ்ட் தானேங்க.
அதற்கான காலம் இப்போ வந்துருச்சுங்க. உங்களை நிச்சயமாக உங்கள் மனமாற்றத்திற்கு அவங்க வழிவகுப்பாங்க, உங்கள் குடும்பத்தார் தான் வழிவகுப்பாங்க. ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியே வரும்பொழுது இதை மாதிரி சப்போர்ட் கிடைச்சாதாங்க நம்ம வந்து அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் மனசில். இல்லைன்னா அதுதான் நம்மளுக்கு தடையாக போயிடுறது. அடுத்த அடியும் வைக்க மாட்டோம், அடுத்த வெற்றியும் நம்ம செய்ய மாட்டோம். அதனால இப்போ உங்களுக்கு குடும்பத்தோட ஒற்றுமை இருக்குது, குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு விலக ஆரம்பிக்குது. பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பண்ண வேலையால தான் அந்த குடும்பம் கொஞ்சம் பாதிச்சிருக்குன்னு யோசிச்சுட்டு பேசுங்க. நடந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படிலாம் கேள்வி கேட்காதீங்க. நடந்துருச்சு, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்க உங்ககிட்ட வந்துடுவாங்க, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. சரி போ, நடந்துட்டா என்ன, நாம இருக்கோம்ல சப்போர்ட் பண்ணுவோன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து சூழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மற்றவங்களால சூழ்ச்சி ஏற்பட்டு உங்களோட செயலை வந்து தடுத்துருவாங்க. அதனால் குலதெய்வ வழிபாடை மட்டும் செய்துக்கிட்டு வந்தால் போதும், கடகராசிக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. அதே போல் சந்திரனால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. சந்திரன் உங்களுக்கு சரியா இருக்காரு. சந்தோஷம் ஏற்படும். ஃபர்ஸ்ட் மனசுல கவலையாவே இருந்த மனசுக்கு எந்த காரணம்னே தெரியாது உங்களுக்கு. ஏன் என் மனசு இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது அப்படின்னு உங்களுக்கே நீங்கள் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அதே போல் இயற்கையை நீங்களா ரசிக்க ஆரம்பிப்பீங்க. என்ன இது ஒரு பறவை பறக்குதே அப்படின்ட்டு நீங்களா பறக்கிற அந்த ஆசையாக பார்ப்பீங்க. இது காரணம் என்னன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ மனசுல உங்களுக்கு வேதனை குறையறதுக்கான காலம் குறைஞ்சிட்டே இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. மனசுல வேதனையே கூடிய விரைவில் இல்லாமல் போயிடுங்க. பேசினவங்க எல்லாமே கூட மறுபடியும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது நீங்கள் வேற மாதிரியா தெரிவிங்க. அவங்க கண்ணுக்கு நல்ல விதமாக தெரிவிங்க. உங்களுக்கே அவங்களுக்கே தோணும், என்னடா இது நம்ம தேவையில்லாமல் இப்படி ஒரு ஆளை நம்ம பகச்சிக்கிட்டோமேன்னு தோன்ற அளவுக்கு உங்களோட முகம் மாறும். சந்தோஷமா இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் மறுபடியும் அவங்க வந்தாலும் சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காததும் உங்கள் விருப்பம். ஆனால் உஷாராக மட்டும் இருங்க. சேர்த்துக்காம போகிறதும் நல்லதுதான், சேர்த்துக்கிட்டாலும் நல்லதுதான், ரெண்டுமே நல்லதுதான். இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. இனி அந்த மாதிரி தப்புகளை செய்யாதீங்க. எல்லாத்துலேயும் அவங்கள இழுத்து விடாதீங்க. எங்கே வைக்கணுமோ அந்த அவங்களோட லிமிட்ல வச்சிருங்க, சரியாக போயிடும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, உச்சம் பெற்று இருக்காரு. சந்தோஷமா இருப்பீங்க. கடவுளோட ஆசீர்வாதம் இங்க இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்க போதுங்க. இவ்வளவு நாள் கிடைச்சதா கிடைக்கலையானா நீங்க அதை பயன்படுத்திக்கின விதம் தான் எனக்கு தெரியல. ஆனா இப்போ அவரோட அனுகிரகம் முழுசா உங்களுக்கு கிடைக்குது. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருனாலே கடவுளோட அனுகிரகம் நிச்சயமா இருக்குன்னு அர்த்தம். நல்லவர்களை உங்களிடம் பக்கத்துல சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்களை சேர்ப்பாங்க. மனசுல இருந்த பாரத்தை குறைச்சி விடுவார் குரு பகவான். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். திருமணம் ஆகாதவர்களுக்கு அவ்வளோ நாளா வந்து தேடிக்கிட்டே இருப்பீங்க, வரன் கிடைக்கல வரன் கிடைக்கல, அதுவே ஒரு மன உளைச்சலா இருக்கும். ஆனா நிச்சயமா இப்ப அதற்கான மாற்றம் வரும்.
கடகராசி பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு இன்னும் கஷ்டம். இன்னும் கல்யாணம் ஆகலையே, என் பிள்ளை கல்யாணம் ஆகலையே, என் பொண்ணுக்கு வரன் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா பேரண்ட்ஸு. அவங்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, குரு பலன் கிடைச்சிருச்சு. குழந்தை பாக்கியம் ஏற்படும், அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும், நிறைய மாற்றம் இருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை இனி வாழ்வதற்கான காலம் உங்கள் கையில் இருக்குது. சூழ்நிலையை நீங்கள் தான் மாற்றிக்கணும், அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். வெற்றி எனக்கு தான் நினச்சி நீங்கள் நம்பி இறங்கி செய்தால் நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். அறகுறை மனசோட எந்த வேலையும் செய்யாதீங்க. அதே போல் முழு மனசோட ஈடுபாடோட செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்குவேன்னு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தாங்க, நல்லதே நடக்கும். அதே போல் சுக்கிரன் பகையாக இருக்குதுங்க. இது கொஞ்சம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. சுக்கிரன் பகையாக இருக்கும் பொழுது பொருளாதார விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் போதும். சுக்கிரன் சிறப்பாக இருந்தால் எங்கே இருக்கிற பணமும் நம்மளை தேடி வரும். ஆனால் சுக்கிரன் பகையாக இருக்கும் பொழுது பொருளாதாரத்தில் தான் கொஞ்சம் கை வைப்பார். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அதிகமாக விரயம் ஆகாதுங்க. நியாயமாக என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு வெளியே வந்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு பகையாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு பகையாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா அவரால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. எழுதி கூட தரேங்க, எழுதி கூட தரேன். உண்மையால சொல்கிற, சனி பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் பேசும்போது மட்டும் ஜாக்கிரதையாக பேசுங்க. ஏன்னா வார்த்தைகள் தான் தடிச்சு விழுமைக்கோசரம் சனி பகவானால் எந்த ஒரு விதத்துலையும் உங்களுக்கு வந்து பாதிப்பு பெருசாக இருக்காது. நீங்கள் பேசுகிற விதம், செயல்படுற விதம் தான் மாறும். அப்படி மாறும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன் தான் அது நற்பலனா தீப்பலனான்னு தெரியும். ஒரு சிலவங்க அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ஏழரை சனிலேயே நல்லா இருந்தவங்களும் இருக்காங்க, திருமணமானவர்கள் இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு திருமணமே கை கூடும். அவ்வளோ நாள் பொண்ணு தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்காது. பையனை தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்காது. ஆனால் கரெக்டாக ஏழரை சனியில் கல்யாணம் நடக்கும். சிறப்பாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, குழந்தைகளோடு இருப்பாங்க. அதனால் நம்ம சனி பகவானை நம்ம வந்து எப்பயுமே ஒரு குறை பேசுறது தப்பு. சனி வருதா நமக்கு நல்ல இடத்துல இல்லையா அப்படி தெரிஞ்சதுன்னா உஷாராயிட்டீங்கன்னா சரியாக போயிடும். நீங்கள் உங்கள் செயல்பாட்டை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ திருமணமும் பண்ணிக்கலாம், அதே போல் குழந்தை பாக்கியமும் ஏற்படும், தொழில் வளர்ச்சி எல்லாமே இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லை, அதை செஞ்சிருங்க இதை செஞ்சிருங்கன்னு யாராவது உங்களுக்கு வந்து தூது சொல்கிறது, தேவையில்லாத செய்தியை பரப்புறது, இதனாலேயும் நிறைய பேர் வீணாயிருக்காங்க. சனி பகவான் கெட்டது தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான தகவலை பரப்பி விட்டதோட விளைவு தான் நிறைய பேர் சனி பெயர்ச்சி அப்போ கஷ்டப்பட்டது காரணம்லாம் அதான். நீ பொருளாதார விரயம் ஏற்படும், நீ போயிட்டு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னுவாங்க. அதுதான் தேவையில்லாதது. கையிலேயே வச்சிருங்களேன், என்ன விரயம் ஏற்பட போகுது? அதிகமாக எதுவுமே ஏற்படாதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பொருளாதார விரயம் ஏற்படாது.
அதனாலதான் சொல்றது, யார் பேச்சு கேட்காதீங்க. சனி பகவான் அவரோட வேலையை செய்யணும்னா நீங்க நியாயமா இருந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு நல்லதே செஞ்சுட்டு போவார். நீங்க ஏதாவது தேவையில்லாததை, உங்களுக்கு தகுதி இல்லாததை செய்யும் பொழுதுதான் இந்த பிரச்சனை ஏற்படுதுங்க. நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேலை சரியா வரும்னு நினைச்சிட்டீங்கன்னா சனி பகவானால எந்த பிரச்சனையும் வராதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமா இருக்குதுங்க. கடகராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடை நிச்சயமா செஞ்சுதாகணும். அதே போல அம்பாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு சொல்லுவாங்க இல்லைங்களா, துர்கை, காளி, இவங்களை வழிபாடு செய்தாலே போதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. வரக்கூடிய மார்ச் 21ற்கு பிறகு வாழ்க்கை சூப்பரா இருக்குதுங்க. உங்களோட செயல்பாடை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அது கூட ரொம்பலாம் இறங்கிலாம் தேவையில்லை, சாதாரணமாக இருங்க. ஏற்கனவே என்னெல்லாம் தப்பு நடந்ததோ அதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு அருமையான காலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. நல்லதே நடக்குதுங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலங்க. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்பாட்டில் இறங்கிட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.